Welcome to my channel. தவறான மெசேஜ் சரியான காதல்னு சொல்லலாம். ரேகா ஒரு நாள் மொபைலில் மெசேஜ் டைப் பண்ணிட்டு இருந்தா. அப்போது தெரியாமல் ஒரு நம்பர் மாற்றி போட்டு ராங் நம்பராக மெசேஜ் போயிருச்சு. அது ஒரு அவளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான நாள். ஆஃபீஸில் ஃபுல்லாக டென்ஷன், பாஸ் கூட அப்செட். அந்த கோவத்தில் தான் அவள் ஃப்ரெண்டுக்கு அனுப்ப வேண்டிய மெசேஜை வேற ஒரு நபருக்கு போயிருச்சு. ரெண்டே நிமிஷத்தில் அந்த நபர்கிட்ட இருந்து ஒரு ரிப்ளை வருது. நீங்கள் யாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாமா? உங்ககிட்ட பேசுறது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்மைலி ஸ்டிக்கரோட. ரேகா உடனே ரிப்ளை வந்திருக்கு, யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எடுத்து பார்க்குறாங்க. அந்த அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு மெசேஜ். ரேகா ஒரு நிமிஷம் ஃபோனை பார்த்துட்டு, எவன்டா இவன், நமக்கு ரிப்ளை பண்ணலாமா, இவன் திருப்பி நம்ம ரிப்ளை பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஆனால் அந்த லைனில் ஒரு மரியாதை, ஒரு சின்ன சிரிப்பும் இருந்துச்சு. சரின்னு பார்த்துட்டு நம்மளும் ரிப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு சாரி பிரதர் ராங் நம்பர் அப்படின்னு சொல்லி அவள் டெக்ஸ்ட் பண்ணுறா. அடுத்தது, பிரதரா, சரி உங்கள் ஸ்மைலை பார்த்தனே பிரதர்னு சொல்ல முடியல போலையே அப்படின்னு சொல்லி ஒரு எமோஜி அனுப்புகிறாங்க. அவள் வேகமாக ஃபோனை க்ளோஸ் பண்ணிவிட்டு, இவன் கொஞ்சம் ஓவராக தான் இருப்பான் போல், இனிமேட்டு நம்ம ரிப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு ஃபோனை வச்சுட்டு போயிட்டா. ஒரு மூணு நாள் கழிச்சு வேலை முடிஞ்சு மலையில் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருக்கும் பொழுது ரேகாவுக்கு அதே சேம் நம்பர்லேருந்து மெசேஜ் வருது. பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் க்ரீன் துப்பட்டா போட்டு நிற்கிறீங்க, சேஃப்டியாக ஹோமுக்கு ரீச் ஆகிடுங்க, சிட்டி இப்போது சேஃபாக இல்லை அப்படின்னு மெசேஜ் பண்ணுறான். அவ அதிர்ச்சியாக சுற்றி பார்க்குறா. யாரும் அவளை பார்த்த மாதிரி அவளுக்கு தெரியல. நீங்கள் எங்கே இருக்கீங்க ரேகா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஸ்டாப்பில் இருக்கேன், உனக்கு பின்னாடி இல்லை, நான் ஸ்ட்ராங்கர், பட் உன் சேஃப்டிக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது அந்த முதல் நாளில் ரேகாவுக்கு அவனை பற்றி ஒரு க்யூரியாசிட்டி ஆரம்பிச்சிருச்சு. அவனுடைய பெயர் வந்து அருண். அவன் பேசுறது எல்லாமே மரியா மரியாதையாக, ஹியூமர் மிக்ஸாக, கேரிங்காக இருக்குது. அவளோட மனசில் ஒரு சின்ன இடத்த அருண் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஏழு மாதம் கழிச்சு தான் திருப்பி நெக்ஸ்ட் மெசேஜ் வருது. அப்போது ரேகா கேட்குறா, அருண் உன்னை எவ்வளோ நாளாக நான் பார்க்கவே இல்லை, மெசேஜும் நீங்கள் பண்ணலை, எனக்கு அது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் பேசுகிறா. அப்போ அருண் சொல்கிறாரு, இல்லை நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணால் நான் உங்களை லவ் பண்ணிடணும்னு எனக்கு தோணுது, அதனால தான் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி அருண் சொல்கிறாரு. உங்களை பார்க்கணுன்னு எனக்கு தோணுது, உங்ககிட்ட பேசாமல் இவ்வளோ நாள் என்னால் இருக்க முடியல, உங்களுடைய ஞாபகமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரேகா சொல்கிறா. அருண் சொல்கிறாரு, உங்களை பார்த்தா நான் ரொம்ப பேசாமல் போய் லவ் பண்ணிடுவேன், அதனால தான் உங்களை நான் பார்க்கல. அந்த லைன் ரேகாவோட மனசை ஒன்று அதிர்ச்சியாக ஹிட் பண்ணிருச்சு. அருண் சொல்கிறான், ரொம்ப நாளாக அவாய்ட் பண்ணிட்டேன், டுடே இன்னைக்கு அஞ்சு மணிக்கு நம்ம எலைட் பீச்சில் பார்க்கலாம், நான் பார்த்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நிற்கிறேன், உங்களால் பார்த்துட்டு நான் சொல்கிற வார்த்தைக்கு எஸ் ஆர் நோன்னு மட்டும்தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு அருண் சொல்கிறான். ரேகாவோட உடம்பும் மனசும் கலங்கி போயிருச்சு. இன்றைக்கி ஈவினிங் பீச்சுக்கு போகிறா ரேகா அருணை பார்க்கறதுக்காக.
அப்படி போகும் பொழுது அருண் வந்து ஒரு வாக்கிங் ஸ்டிக் ஒன்று வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டிக்கு கிட்ட நின்றுட்டு இருக்காரு. அருண் ரேகா வந்து அருணை ஃபுல்லாக தேடி தேடி பார்க்குறா. லெஃப்ட் அண்ட் ரைட் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கா. யாருமே அருண் மாதிரி தெரியலை. திடீர்னு ஃபோன் வைப்ரேட் ஆகுது. அப்போது ரேகா எடுத்து பார்த்துட்டு மெசேஜ், உங்களோட வலது பக்கத்தில் பிளாக் ஷர்ட்டில் வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டு நிற்கிறேன்ல அதுதான் நான் அப்படின்னு அருண் சொல்கிறாரு. ரேகாவோட கண்கள் ஸ்லோவாக அந்த டைரக்ஷனில் திரும்பி போகுது. ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சுக்கிட்டு நிதானமாக நிற்கிற ஒரு டால் நீட்டாக இருக்கிற கை, அவன்தான் அருண். அவ ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. திடீர்னு அமைதியும் ஆயிட்டா. அருண், நான் பிளைண்டு, கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி என்னோட கண்ணு பாதிக்கப்பட்டுட்டேன். அதனால தான் நான் உனக்கு மெசேஜ் பண்ணலை. நீ எப்படியும் என்னை வேண்டான்னு சொல்லிடுவ. நான் உன்னை லவ் பண்ணுறது உண்மை தான். நான் பிளைண்டாக இருக்கிறனால என்னை வேண்டான்னு சொல்லிடுவேன். அதனால தான் நான் பேசாமல் உன்னை அவாய்ட் பண்ணேன். திருப்பி இப்போ நீயா கூப்பிடவும் தான் நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லி உன் கூட நான் பேச ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி அருண் சொல்கிறாரு. ரேகாவோட கண்களில் உடனே தண்ணி. அவள் ஸ்லோவாக அவன் வாக்கிங் ஸ்டிக்கை டச் பண்ணினா, அருண் உன்னை பார்த்து நான் உன் நான் தள்ளி போவனா? அப்படி ஒரு முட்டாள் நான் கிடையாது. உன் மனசை தான் நான் காதலிச்சேன், உன் கண்களை கிடையாது அப்படின்னு சூப்பராக சொல்கிறா ரேகா. அருண் சிரிச்சான். அவ கைகளை அவன் கையில் பிடிச்சான். அப்போ ஆன்சர் எஸ்ஸா அப்படின்னு அருண் கேட்குறாரு. ரேகா அவன் கையை டைட்டாக பிடிச்சா. எஸ்டா அருண் எஸ். அலை சத்தம், மழை காற்று அவங்க இருவருக்குமே லவ்வுக்கு சூப்பரான சாட்சியாக இருந்துச்சு. அருண் ரேகாவோட கையை பிடிச்ச அந்த ஒரு நிமிஷம் ரேகா மனசில் ரொம்ப கஷ்டமான இரண்டு வருடங்கள் நினைவுக்கு வந்துச்சு. அவ என்ன நினச்சா அப்படின்னா, இத்தனை துன்பத்தில் இருந்தவனுக்கு நான் கொஞ்சம் சந்தோஷத்தை தர முடிஞ்சா வாழ்க்கை எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆயிரும்னு நினச்சா. அந்த நாள் இருவருமே பீச்சில் சாண்டில் நிறையா பேசிட்டு இருந்தாங்க. ரேகா நான் பிளைண்டுன்னு சொன்ன உடனே நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள் டிஸ்டன்ஸாக போயிடுவாங்க, நீ மட்டும் அருண் பேசும்பொழுது அவ குரல் கொஞ்சம் நடுங்கினது. ரேகா அவன் கையை பக்காவாக ஹோல்டு பண்ணிட்டு, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நீ எப்படி இருந்திருந்தாலும் நான் உன்னை வந்து கண்டிப்பாக விட்டுட்டு போக மாட்டேன், உன்னை நான் சூப்பராக பார்த்துக்குவேன், இந்த லவ்வுக்கு பிளைண்டாக இருக்கிறது பியூட்டி தான் அப்படின்னு சொல்கிறா. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு கிளம்பிட்டாங்க. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு ரேகா அருணை வீட்டுக்கு அழைக்கிறா. அம்மா இவர் தான் அருண், நான் டெய்லியும் பேசுகிறவர். அவ அம்மா நார்மலாக பேசினாலும் ஐஸில் கொஞ்சம் நிறம் தெரிஞ்சுது. மாலை நேரத்தில் ரேகா கிட்ட சொல்லினா, அம்மாவுக்கு கொஞ்சம் பயம் அருண், உன்னை பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. அருண் சிரிச்சுட்டு, உங்கள் அம்மா அவங்க பொண்ணை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்துருப்பாங்க, நான் அதுக்கு மேலே உன்னை வச்சுக்குவேன்னு நிச்சயமாக ஒரு நாள் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, நீ கவலைப்படாத ரேகா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் பாசிட்டிவாக பேசினாலுமே அந்த இரவு அருணுக்கு ஒரு தனிமையான ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். Rekha deserves to better man, நான் இவ்வளோ ஹோல்டு பண்ணிக்கலாமா?
அப்படின்னு மனசு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி மூணு நாள் கழிச்சு ரேகாவோட phone call. Arun please come to hospital urgent அப்படின்னு சொல்லி. அவன் வாக்கிங் ஸ்டிக்கோட ஒரு டாக்ஸி எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டான். ரேகா அம்மா பெட்டில் இருக்காங்க, ஹார்ட் பெயின். அருண் கையை பிடிச்சு, ஆன்ட்டி ப்ளீஸ் ரிலாக்ஸ், உங்கள் பொண்ணு சேஃபு, நான் இருக்கேன். ரேகா அம்மா மெதுவாக பேசினாங்க, உனக்கு கண் பார்வை தெரியலைன்னா பரவாயில்ல, அவளோட ஃப்யூச்சர் செக்யூராக இருக்கணும், நீ அவளை பத்திரமா பார்த்துக்குவ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அருண் தலையை ஆட்டினா அவ முகத்தில் ஒரு மனக்குமுறல், ஒரு பயம், ஒரு உண்மை. அந்த நேரத்தில் டாக்டர் வந்துட்டாரு. குட் நியூஸ், டென்ஷன் நத்திங், ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க சேஃப். ரேகா அடுத்த நிமிஷமே அருணை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு, அருண் அம்மான்னு சொல்கிறதுக்கு நீ ஒரீடாக இருக்க. அவன் நீண்ட நேரம் பேசலை. அவள் ஃபேஸை பிடிச்சு கேட்கும் பொழுது அவன் ஃபைனலாக சொன்னது, ரேகா நான் உன் லைஃப்பை ஹோல்டு பண்ணுறதுக்கு யாரு, உனக்கு ரொம்ப நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, நான் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கிற லைஃப். ரேகா கோவம், கண்ணீர், வலி இதே சமயத்தில் அருண் உன்னால் எனக்கு வருவதே ஸ்ட்ரென்த், நீ இல்லாமல் என் லைஃப்பில் இமேஜின் கூட பண்ண முடியாது, இதுதான் நிஜம். அதுக்குள்ள ஒரு மேன் ரேகாவை கசின் வந்துட்டாங்க. ஹே ரேகா, இவனையா பிளைண்டாக இருக்கானே, நீ வேஸ்ட்டு, புது கதை போட்டுட்டு இருக்கியா? அருண் நடுங்கிட்டான். ரேகா லீவ் it, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அருண். அவன் வாக்கிங் ஸ்டிக்கை எடுத்துக்கிட்டு போக முயற்சிக்கிறான். அப்படியே ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போயிடலான்னு முடிவு. அடுத்தது ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் நிற்கிற அருண், ட்ரெயின் ஒரே சவுண்டு, க்ரௌடோட நாய்ஸு, ஒரே கன்ஃபியூஷன். அவன் மனசு ஒலிக்குது, நான் இவளை விட வேண்டியது தான், அவளை லைஃப்பில் பெட்டராகவும் இன்னொருத்தவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு அவன் நினச்சிட்டாங்க. அடுத்த செகண்டே ரேகா ஓடிட்டு அவன் கையை போட்டு பிடிச்சான். அருண், என்னை விட என்னை விட்டுட்டு ஓடலான்னு நீ நினைக்கிறியா? அப்போ நீ தான் முட்டாள், நான் உன்னை எப்படி விடுவேன், நான் உன் கூட இருந்தாதான் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி ரேகா சொல்கிறாங்க. அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. அவளோட கண்ணீர் வழியிறப்போ எழுற வேர்ட்ஸ் போல பேசினான். நான் உனக்கு லைட்டு, நீ எனக்கு டைரக்ஷன், இருவரும் சேர்ந்து தான் ஃபுல்லாக லைஃப்பை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அருணோட வாக்கிங் ஸ்டிக்கை சைடில் வச்சுட்டு ரேகாவை ஹக் பண்ணினான். அலப்பறையோட க்ரௌடு கிளாப் பண்ணினாங்க. அடுத்தது week doctor visit. Complete checkup பிறகு டாக்டர் சொன்னார், அருண் உங்கள் பார்வை பார்ஷியலை திரும்ப வரும் சான்ஸ் இருக்குது, சர்ஜரி என்னது சர்ஜரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரேகா அவனோட கையை பிடிச்சி மகிழ்ச்சியா, என்ன சொல்கிறீங்க டாக்டர், சான்ஸ் இருக்கா? Doctor, yes, love and confidence ரெண்டுமே சப்போர்ட் பண்ணும். அருண் ரேகாவை பார்த்து சொல்லினா, உங்களை பார்க்க முடியாமல் இருந்தாலும் லவ் பண்ணுனேன், பார்க்க முடிஞ்சா ஃபஸ்ட்டு சைட் உங்கள் ஃபேஸை தான் பார்க்கணும். அவன் சிரிச்சான் கண்ணீரோட.
அடுத்து ஓகே டாக்டர், நம்ம சர்ஜரிக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரேகா சொல்லியாச்சு. ஹாஸ்பிட்டலில் உக்காந்துருக்காங்க ரெண்டு பேரும் சைலண்ட்டாக. ரேகாவோட கை நடுக்கத்தோட சேரில் உட்காந்துருக்கா. அருண் காமாக இருந்தாலுமே மனசுக்குள்ளே ஒரே பயம். ஆப்ரேஷன் தேட்டர் டோர் க்ளோஸ் ஆனதும் ரேகா ரெண்டு கைகளையும் சேர்த்து, கடவுளே, இவன் பார்த்துட்டு சிரித்த மாதிரி என் லைஃப்பில் யாரும் சிரிக்கலை, இவன் பா இவன் வந்து எப்படியாவது சரியாயிரணும் ப்ளீஸ் கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்கா. அவள் பேசாமல் காத்து கொண்டிருந்த கண்ணீர் கவுன் ஸ்லீவ்ல நனைஞ்சு கொண்டே இருந்துச்சு. ஆறு மணி நேரம் சர்ஜரி முடிஞ்சிச்சு. டாக்டர் வெளியே வந்ததும் ரேகா ஆல்மோஸ்ட் ரன் பண்ணியாச்சு. டாக்டர் ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்குறா. டாக்டர் மெதுவாக சிரிச்சார். சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லி, பட் ரிசல்ட் கிராஜுவலாக வரும், ஐஸ் ஓப்பன் ஓப்பன் பண்ண முடியாது, இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு லைன்லேயே ரேகா மனசு நிம்மதியாயிருச்சு. அவள் டாக்டர் கையை பிடிச்சி சொன்னா, thank you doctor, result லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, லைட் மட்டும் அவர் லைஃபுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறா. ரெண்டு வாரம் கழித்து டாக்டர், அருண் இன்னைக்கு ஸ்லோவாக ஐஸ் ஓப்பன் பண்ணுங்க, ரூம் டார்க்காக இருக்கும், பிரைட் லைட் இல்லை, க்ளோஸாக ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அருண் ரேகாவோட கையை டைட்டாக ஹோல்ட் பண்ணிட்டாரு. அவ மெதுவாக, அருண் என் வாய்ஸ் கேட்ட ஐஸ் ஓப்பன் பண்ணுற மூமெண்ட்டு ஃபஸ்ட்டு என்னை பார்க்கணும்னு தெரியும். அவன் சிரித்தான். அதை தான் ட்ரீமில் டெய்லி பார்க்குறேன், ரியலில் பார்க்க வேண்டிய டைம் வந்துருச்சு போல் அப்படின்னு சொல்கிறாரு. அவனுடைய கண்கள் மெதுவாக ஓப்பன் பண்ணுறாரு. ஸ்லோவாக ரேகாவோட முகம் ஷேப்பாக மாறிக்கொண்டே வந்தது. அருண் கண்ணீர் வர ஆரம்பிக்குது. ரேகா நான் உன் ஃபேஸை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் விடுறாரு. அவ கண்ணீருடன் சிரிச்ச அவன் கையை பிடிச்சு ஃபேஸ் அருக வந்தா, நான் இங்கே தான் இருக்கேன் அருண், உங்கள் பக்கத்தில் உங்களுக்காக அப்படின்னு சொல்கிறா. அவ ரேகாவோட முகத்தை ஃபஸ்ட் டைம் டச் பண்ணுறான். அவளோட சீக்ஸ் கண்ணீரில் சொட்டுது. அருண் அதை துடைக்கிறதுக்குள்ள எமோஷ்னலாக ஹக் பண்ணிட்டாரு. உன்னை விட லைஃப்பில் எனக்கு வேற ஒருத்தர் வேணாம் ரேகா அப்படின்னு சொல்கிறாரு அருண். இதில் பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அவர் கண்ணை ஓப்பன் பண்ணனே ஃபஸ்ட்டு தெரிஞ்ச முகம் அவரோட இதில் ரேகா தான். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். இதில் மிகப்பெரிய பிக் ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அது என்னன்னு பாருங்கள். அருணோட பார்வை ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருந்தாலுமே ரேகாவோட அம்மாவுக்கோ ஒரு ஸ்மால் பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு நாள் ரே ரேகா வந்து வீட்டுக்கு வந்தா அவளோட அம்மா சீரியஸாக, ரேகா உன்னை கசின் சொன்னால் அருண்லாம் உனக்கு கரெக்டாக கல்யாணத்துக்கு வருவானா, ஃப்யூச்சரில் டிஃபிகல்ட்டாக வருமே அப்படின்னு சொன்னாங்க. ரேகா கோவமாயிட்டு, அம்மா அருண் இல்லைன்னா நான் சிங்கிளாகவே இருந்துக்கலாம்னு பரவாயில்ல, நான் வந்து சூஸ் பண்ணது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அம்மா சைலண்ட்டாக இருந்துட்டு ஓகே. அருண் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ரேகா அம்மா கிட்ட நேராக சொன்னான், ஆன்ட்டி உங்கள் பொண்ணை பார்த்துக்கிறது எனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி நான் நினச்சிக்குவேன். அவளை கண்ணீரோட என் லைஃபுக்கு பெயின், நான் எப்பயுமே அவளை சந்தோஷமாக வச்சுக்குவேன். நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொன்னான். ரேகாவோட அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பீச்சு சைடில் ஒரு ஸ்மாலான ஃபங்க்ஷன் வச்சு ரெண்டு பேர்த்துக்கும் என்கேஜ்மெண்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அருணும் ரேகாவும் ரிங் எடுத்து மாற்றிக்கிட்டாங்க. நிச்சயதார்த்தம் வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் சூப்பராக சேர்ந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. செமையான கதை. அவங்களோட பார்வை முழுசாக திரும்பலைனாலுமே அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய லைட்டு தான் ரேகா. இதுதான் ஸ்டோரி. Thank you.